Welcome, வணக்கம் தோழா. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது தேரிக்காடு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தேரிக்காடை பற்றி நாம் இப்பொழுது காணப்போகிறோம். இங்கு இருக்கும் தேரிக்காடு என்பது 12,000 ஏக்கர் பரப்பளவை கொண்டது. இக்காட்டிற்கு இன்னொரு பெயர் உண்டு, குதிரை மொழி தேரி. இங்கிருக்கும் சிவப்பு மணல் மேடுகள் காற்றின் காரணமாக மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது. இக்காட்டிற்கு அதிக தூரம் சென்றால் தொலைந்து விடுவோம் என்று கூறுகிறார்கள். ஏனெனில் நிலப்பரப்பு அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதால் வழி மறந்துவிடும் என்று அங்கிருக்கும் மக்கள் கூறுகிறார்கள். தேரிக்காட்டில் முந்திரி செடிகளும் பனை மரங்களுமே அதிகமாக காணப்படுகிறது. தேரிக்காட்டில் உள்ளது போன்ற சிவப்பு மணல்கள் அந்த பகுதியில் வேறு எங்குமே கிடையாது. தமிழ்நாட்டிலும் எங்கும் இதை போன்ற மிகப்பெரிய பரப்பளவில் சிகப்பு மணல்கள் கிடையாது. இங்கு மட்டுமே கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை சிகப்பு மணல்கள் அமைந்திருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்று. இங்குள்ள மணல் படிமங்கள் 2.6 மில்லியன் பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. கடலில் இருந்து வந்து படிந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இங்கே இருக்கும் நிலப்பகுதியை 3 அடுக்குகளாக பிரிக்கிறார்கள். அதில் முதல் அடுக்கு 8000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்றும், இரண்டாவது அடுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்றும், மேல் பகுதி 1000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்றும் கூறுகிறார்கள். மகாபாரத காலத்துடன் தொடர்பு கொள்ளது என்று கூறுகிறார்கள். இங்கிருக்கும் மணல்கள் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருப்பதால் சிவப்பு நிறமாக உள்ளதாக கூறப்படுகிறது விஞ்ஞானிகளால். அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயில் மற்றும் கக்குவேல் ஐயனார் கோயில் இங்கு மிகவும் பிரபலமான ஐயனார் கோவில்களும், அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவிலில் இருக்கும் சுனை நீர் மிகவும் சுவையானதாக இருக்கும். இந்த பாலைவனத்தில் நடுவே அழகிய நீர் சுனை அமைந்திருப்பது மேலும் அதிசயமாக உள்ளது. அதைவிட அதிசயம் அந்த வற்றாத நீர் சுனை என்று அங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள். தேரிக்காட்டில் சூரிய உதயமும் அஸ்தமனமும் காண்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதால் நிறைய பயணிகள் வந்து பார்க்கிறார்கள். எனவே நாமும் தேரிக்காட்டிற்கு சென்று இதை போன்ற அதிசயமான இடங்களை கண்டு ஆனந்தம் பெறுவோம், இன்பம் பெறுவோம். இங்குள்ள சிவப்பு மணல்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதால் புகைப்பட கலைஞர்கள் இந்த இடங்களை தேடி தேடி வந்து புகைப்படம் எடுத்து வெளியிடுகிறார்கள். மேலும் இதை பற்றி உங்களுக்கு விவரம் தெரிந்தால் கூறுங்கள். நீங்கள் சென்று அங்கு என்னென்ன காட்சிகளை கண்டீர்கள், எப்படி இருந்தது என்பதையும் கூறுங்கள். திருச்செந்தூர் கோயிலுக்கு பௌர்ணமி நிலவில் செல்பவர்கள் அங்கு ஒரு நாள் பௌர்ணமி இரவை கழித்துவிட்டு மறுநாள் அருகில் இருக்கும் தேரிக்காட்டிற்கு சென்று கண்டு களித்து இன்புற்று அங்கிருக்கும் அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவிலையும் கண்டு அனைத்தையும் சென்று பார்த்து அருஞ்சுனை நீரையும் அருந்தி இறைவனுடைய அருளையும் முருகனுடைய அருளையும் இந்த பிரபஞ்சத்தில், இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் திருச்செந்தூருக்கு அருகில் தூத்துக்குடியில் இருக்கும் தேரிக்காட்டை சென்று காண்பது என்பது மிகவும் வியப்பானதாகும். உலகில் பல்வேறு இடங்களை நாம் தேடி தேடி சென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். தினம் தினம் சென்று வரும் இரு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமது ஊருக்கு அருகிலேயே இருக்கும் இந்த தேரிக்காட்டை நம் வாழ்வில் ஒரு முறையாவது சென்று கண்டு களித்து இன்புற்று இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.